வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு சப்பணமிட்டு தரையில் அமர்ந்து கொள்ளுங்கள் என்று சுவாமிஜி அவர்கள் நமக்கு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு பழக்கம் வேண்டும், பயிற்சியும் வேண்டும். எத்தனை பேர் அப்படி தினமும் எவ்வளவு நேரம் சப்பணமிட்டு உட்கார்ந்து பழகி இருக்கிறோம்? குழந்தைகளுக்கு இளம் பிரயாத்திலேயே இந்த பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னா பள்ளியில், கல்லூரிகளில், இன்னும் ஆஃபீஸில் எல்லாருமே காலை தொங்க போட்டு தான் உட்காடுறாங்க. சப்பணமிட்டு உட்காந்து பழகிறது இல்லை. அதனால் இனியாவது இந்த பதிவை கேட்குறவங்க தினமும் கொஞ்சம் நேரம் சப்பணமிட்டு தரையில் உட்காந்து பழகி பார்க்கணும். இல்லை கொஞ்ச நாள் அந்த பழக்கம் வரும் வரையாவது மெத்தை மீதோ இல்லை சோஃபாவிலோ உட்காந்து பழகி அப்புறம் தரையில் உட்காந்து பழகணும். ஏன் இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் சுவாமிஜி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஒரு அன்பர் கேட்குறாங்க சுவாமிஜி கிட்ட இந்த பயிற்சி, மனவளக்கலை பயிற்சியை விளக்க சொல்லி கேட்குறாங்க. சுவாமி, மனவளக்கலை பயிற்சிக்கு வந்திருக்கிறேன், ஆனால் மனசுக்கு மட்டுமின்றி என்னுடைய கைகளுக்கும் கால்களுக்கும் கூட பயிற்சி தருகிறீர்களே, எதற்கு என்று முகாம் ஒன்றில் கலந்து கொண்ட அன்பர் ஒருத்தர் கேட்டாராம். மகரிஷி அவங்க கேட்குறாங்க, நீங்கள் எங்கிருந்து வர்றீங்க அப்படின்னாங்களாம். உடனே அவர் அந்த அன்பர், அமெரிக்காவிலிருந்து வருகிறேன் சுவாமி அப்படின்னு சொன்னாராம். ரொம்ப பெருமிதத்தோடு சொன்னாராம். அங்கிருந்து இங்கே எப்படி வந்தீங்க அப்படின்னு மகரிஷி கேட்டாங்க. கூடியிருந்த கூட்டத்தை ஒருவரை பார்த்து விட்டு ஃப்ளைட்டில் வந்தேன் சுவாமி அப்படிங்கிறாரு அந்த அன்பர். மீண்டும் அங்கிருந்து இங்கே எப்படி வந்தீர்கள் அப்படின்னு ஒவ்வொரு வார்த்தைக்கும் அழுத்தம் கொடுத்து கேட்டாங்க மகரிஷி. சற்றே யோசித்த அந்த அன்பர், அமெரிக்காவிலிருந்து சென்னைக்கு ஃப்ளைட்டில் வந்தேன், பிறகு அங்கிருந்து கோவைக்கு ரயிலில் வந்தேன், அடுத்ததாக அங்கிருந்து இங்கே, அதாவது ஆழியாருக்கு காரில் வந்தேன் அப்படிங்கிறாரு அவர். ஆக அமெரிக்காவிலிருந்து இங்கே வருவதற்கு எத்தனை வாகனங்கள் மூலம் வந்திருக்கிறீர்கள் பாருங்க. போதா குறைக்கு அமெரிக்காவில் உங்கள் வீட்டிலிருந்து விமான நிலையத்துக்கு வருவதற்கும் கார் அல்லது பஸ்ஸை பயன்படுத்தி இருப்பீர்கள் அல்லவா அப்படின்னு மகிழ்ச்சி சொல்கிறாங்க. அமெரிக்காவிலிருந்து வருவதற்கு மட்டுமின்றி சென்னை அமைந்த கரையில் இருந்து ஒருவர் இங்கே வருவதற்கு கூட எத்தனை வாகனங்கள் தேவைப்படுகின்றன.
மனதை வளமாக்கி கொடுக்கக்கூடிய மனவளக்கலை பயிற்சிக்கு கைகளும் கால்களும் போதிய பயிற்சியுடன் இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். உண்மையில் நம் உடலில் மனம் என்று ஒரு பாகமே கிடையாது. ஆனால் மனம் என்னும் விஷயத்துக்கு கண்கள் உண்டு, காதுகள் உண்டு. கைகளும் கால்களும் கொண்டு 100 கால் பாய்ச்சலில் படுவேகமாக ஓடுகின்ற குணம் கொண்டது மனம். இந்த மனதை கட்டி போட்டு ஒருமித்த நிலைக்கு கொண்டு வருவதே மனவளக்கலை பயிற்சியின் நோக்கம். மனதை கயிற்றாலா கட்டி போட முடியும்? துணிகளை கொண்டா அதன் கண்களை மூட முடியும்? கைகளின் ஒவ்வொரு நரம்பிலும் ரத்தம் புத்துணர்ச்சியுடன் சீராக ஓடினால்தான் கைகளை பற்றிய நினைப்பு மனசுக்கு வராது. கால்களின் தசைகளும் மூட்டு பகுதிகளும் விரல்களும் பாதங்களும் நன்றாக இருந்தால்தான் கால்கள் குறித்த கவனத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் மனமானது விடுபட்டு நிற்கும். கை கால்கள் பற்றிய சிந்தனைகள் இல்லாமல் இருப்பதுதான் ஆரோக்கியமான மனசுக்கு அஸ்திவாரமான விஷயம். கைகளின் சோர்வை நினைத்து வருந்திக் கொண்டோ கால்களின் வலியை குறித்து விசனப்பட்டு கொண்டோ இருந்தால் மனமானது ஒருமித்த நிலை எனும் உன்னதத்தை எப்படி அடைய முடியும்? நல்லதொரு தர்பை புல் ஆசனம் மாதிரியான விரிப்பில் சம்மணமிட்டு அமர்ந்து கொள்வதற்கும் அதை அடுத்து மனவளக்கலை பயிற்சியில் ஈடுபடுவதற்கும் பேருதவி செய்வது இந்த கால்கள் தானே. இது நாகரிக உலகம். வேட்டி உடுத்தி கொள்கிறவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைந்துவிட்ட காலம் இது. துணியை விரல்களால் தொட்டு கனமில்லாம நைஸா இருக்கு என்று பேண்ட் துணியை வாங்கிய காலம் போய் கோணிச்சாக்கு என்று சொல்கிறோமே, அதை விட அதிக கனம் கொண்ட ஜீன்ஸ் பேண்டை அணிகிற 50 வயதுக்காரர்களை கூட பார்க்கத்தான் செய்கிறேன் அப்படின்னு சுவாமிஜி சொல்லிட்டே போறாங்க. அப்புறம் அந்த பேண்டை அவங்க எப்படி அணிந்தார்கள் அல்லது அப்படியே தைத்து விட்டார்களா என்று சந்தேகப்படும் அளவுக்கு அத்தனை இறுக்கமாக ஆண் பெண் பேதமின்றி ஜீன்ஸ் பேண்ட்டுகளை உடுத்தி கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட உடைகளை உடுத்துவதாலேயே தரையில் சப்பணமிட்டு உட்கார்கிற பழக்கம் நம்மிடமிருந்து விலகிவிட்டதோ என எனக்கு தோன்றுகிறது. இதனால்தான் வீட்டு ஹாலில் இடத்தை அடைக்கிற சோபாக்கள் வந்துவிட்டன. ஹாலின் ஒரு மூலையை தடுத்து அங்கே ஒரு ஆள் படுத்து கொள்ளும் அளவிலான டேபிளும் அதனை சுற்றி 4-5 நாற்காலிகளும் போடப்பட்டிருக்கின்றன. கேட்டா டைனிங் டேபிள், டைனிங் ஹால் என்றெல்லாம் சொல்றாங்க. நான் சிறுவனாக இருந்த போதும் சரி, அதை அடுத்த 20-30 வருடங்களிலும் சரி, எல்லா வீடுகளிலும் குழந்தைகள் இருப்பார்கள். அவர்களின் பாட புத்தகங்களை வைப்பதற்கென்றே அலமாரி இருக்கும். அதன் அருகிலேயே 4 கால்களை கொண்ட சறுக்கு மரம் போன்ற சின்ன மேஜை ஒன்று இருக்கும். அதனை கணக்கு பிள்ளை மேஜை என்று சொல்வார்கள். மாணவர்கள் சப்பனக்கால் போட்டு உட்கார்ந்து கொண்டு அந்த மேஜையில் நோட்டுகளை வைத்து எழுதுவார்கள். சில தருணங்களில் தங்கள் கால்களை அந்த மேஜையின் 4 கால்களுக்கும் நடுவே நீட்டிக்கொண்டு அந்த சாய்வு மேஜையை வயிற்றோடு ஒட்டி வைத்து கொண்டு சுவரில் முதுகு சாய்த்து அந்த பிள்ளைகள் எழுதுவதை பார்க்கவே ஆனந்தமாக இருக்கும். இன்றைக்கு சின்ன பிள்ளைகளுக்கென்றே பிரத்யோகமாக மேஜை நாற்காலிகள் வந்துவிட்டன. முன்னெல்லாம் பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகள் உட்கார மரப்பலகைகள் போட்டிருப்பார்கள். இப்போது அங்கேயும் மேஜை நாற்காலிகள் தான். பிறகு எப்படி குழந்தைகள் சப்பனக்கால் போட்டு உட்காருவார்கள்? அன்பர்களே, தியானம், யோகா, மனவளக்கலை என பயிற்சிகள் மேற்கொள்வது மிகவும் அவசியம். அதனினும் அவசியம் உங்கள் கால்களை மடக்கி சப்பனமிட்டு அமர்ந்து கொள்வது என்று நான் சொல்லி முடித்த போது அனைவரின் முகங்களிலும் ஆச்சரிய புன்னகைகள், அதிர்ச்சி கவலைகள் அப்படின்னு சுவாமிஜி சொல்றாங்க. கால்களுக்கு முறையான பயிற்சிகளை கொடுத்தால்தான் அது வலுவாக இருந்து நாம் சொல்கிறபடியெல்லாம் கேட்கும். இல்லையெனில் கால்கள் நொந்து புலம்புவதை நாமே கேட்கிற அவலமே மிஞ்சும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் என்பார்கள். மனவளக்கலை சித்திரம் எனில் திடமான கால்கள் தான் சுவர். தினமும் ஒரு 10 நிமிடங்கள் ஏனும் தியானம் செய்கிறீர்களா இல்லையோ, சப்பனமிட்டு உட்கார்ந்து பழகித்தான் பாருங்களேன்னு சுவாமிஜி சொல்றாங்க. முயற்சி செய்வோம், வெற்றி அடைவோம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.